இது இராமாயணத்தின் மிகவும் உணர்ச்சிமிக்க நிகழ்வுகளில் ஒன்று. சகோதர பாசம், தர்ம நம்பிக்கை, அரசியல் இவை அனைத்தும் ஒன்றாக நம் உள்ளங்களைத் தொட்டும் அற்புதமான சம்பவம். நாம் காண்கிறோம், பரதன் இராமனை அழைத்து வர காட்டிற்கு செல்வது, இராவணின் பதவியை அவரது பாதுகைகளுக்கு ஒப்படைத்து பக்தியுடன் ஆட்சி செய்கிறார். இது பரதனின் தியாகம், பக்தி மற்றும் அன்புக்கான நீண்ட நிற்கும் சான்று. இப்படியான வீடியோக்கள் மேலும் பல உங்களுக்காக வரவிருக்கின்றன. உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அயோத்தியாவில் நடந்த கொடூரமான சம்பவங்களுக்குப் பிறகு பரதன் தமது அண்ணன் இராமரை அழைக்க காட்டிற்க பயணம் செய்கிறார். தன் தாய் கைகேயி செய்த தவறை அறிந்ததும் பரதனின் இதயம் ஆந்தை இறகு போல் நொறுங்கியது. பரதன், சத்ருக்னன், வசிஷ்ட முனிவர் மற்றும் பிற அமைச்சர்கள் அவர்கள் அனைவரும் ரதங்களில் ஏறி காட்டில் இருக்கும் இராமனின் முகாமை நோக்கிச் செல்கிறார்கள். சித்திரக்கூட்டில் இராமனைக் கண்டதும் பரதன் கண்ணீர் மல்க இராமனின் பாதங்களைத் தொட விரைந்தார். அண்ணா, தாய் செய்த தவறு எனக்கு தெரியவில்லை. தயவு செய்து திரும்ப வா. நீ இல்லையெனில் அயோத்தியா எதற்காக? இராமன் தமது உறவினர்களை பார்த்து மகிழ்ந்தார். ஆனால் தர்மமே தமது முதல் கடமை என தெளிவாக சொன்னார். பரதா, எனக்கு தந்தையின் கட்டளை மற்றும் தர்மம் முக்கியம். 15 ஆண்டுகள் காட்டுவாசம் முடிந்தே தீரும். பரதன் பெரும் துயரத்துடன் மனச்சோர்வில் கூறினான். அண்ணா, நீ திரும்பி வரமாட்டாயெனில் உன்னுடைய பாதுகைகளை எனக்கு கொடு. அவைதான் என்னுடைய ஆட்சியின் அடையாளம். இராமன் தனது பாதுகைகளை பூஜித்து பரதனுக்கு கொடுத்தார். பரதன் அவற்றை எடுத்து நந்தி கிராமத்திற்கு சென்று ராஜசிம்மாசனத்தில் வைத்து தனது தலைமுறையின் பிரதிநிதியாக இராமனுக்காக ஆட்சி செய்தார். அவர் கொண்ட நடத்தை ஒரு தர்ம அரசரின் உதாரணமாக திகழ்கிறது. இந்த எபிசோட் நமக்கு சொல்லும் பாடம் என்னவென்றால், தர்மத்துக்காக இராமன் எவ்வளவு உறுதியுடன் இருந்தார், இராமனுக்காக பரதன் எவ்வளவு தியாகம் செய்தார் என்பதே. இது சகோதர அன்பிற்கும் பக்திக்கும் தர்மத்துக்கு இணையான ஒரு நிலையான நினைவாக திகழ்கிறது. இந்த கதை வெறும் புராண கதை அல்ல. நம் குடும்ப பாசம், நம் மதிப்புகளான நம்பிக்கையையும் நினைவூட்டுகிறது. இப்படியான அத்தியாயங்கள் இன்னும் பல வர உள்ளன. இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்களுக்கு பிடித்த பாகம் என்னவென்று கமெண்ட் செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். ஜெய் ஸ்ரீராம்.